அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கீர்த்திமிகு கீழக்கரையில் அல் பையினா ஸ்கூல் சார்பாக புனிதமான ரமலான் மாதத்தில் வேதமறை குர்ஆனில் இருக்கக்கூடிய முப்பது ஜுசுகளிலே இருந்து ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு ஜுசுவிலே இருந்து அந்த ஜுசுவினுடைய மொழிபெயர்ப்பு, அதனுடைய விரிவுரை மிக சுருக்கமான முறையிலே ஒளிபரப்பப்படுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சங்கைக்குரிய நேயர்கள் இந்த ஒளிபரப்பை கவனமாக பார்த்து வாருங்கள். ஒளிபரப்பினுடைய முடிவுக்கு பின்பாக நிகழ்ச்சியிலே இருந்து ஒளிபரப்பப்பட்ட விஷயங்கள் சம்பந்தமாக கேள்வி கேட்கப்படும். அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய தேர்வு செய்யப்பட்ட நேயர்களுக்கு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹலுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. சங்கைக்குரிய நேயர்களே, கீர்த்திமிகு கீழக்கரை அல் பையினா ஸ்கூல் சார்பாக ஒளிபரப்பப்படுகின்ற குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பு விரிவுரையினுடைய சாராம்சம் என்கின்ற இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு நாளும் வேதமறை குர்ஆனிலே இருந்து ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு ஜுசு என்கின்ற அடிப்படையிலே அந்த ஜுசுவிலே இருக்கக்கூடிய விஷயங்கள் நாம் ரத்தின சுருக்கமான முறையிலே அறிய இருக்கின்றோம். ஒன்னாம் ஜுசுவிலே சூரத்துல் ஃபாத்திஹா ஏழு வசனங்களை கொண்டது. அதைத் தொடர்ந்து சூரத்துல் பக்கரா சுமார் நூற்றி நாற்பத்தி ஓரு வசனங்களை கொண்டது ஒரு ஜுசுவில். இந்த ஏழு பிளஸ் நூற்றி நாற்பத்தி ஒன்று ஆக நூற்றி நாற்பத்தி எட்டு வசனங்கள் ஒன்னாம் ஜுசுவிலே இடம்பெற்றிருக்கின்றன.
முதல் முதலாவதாக தோற்றுவாய் சூரத்துல் ஃபாத்திஹா என்கின்ற அத்தியாயம் இடம்பெற்றிருக்கிறது. அந்த அத்தியாயத்திலே அல்லாஹுடைய புகழை எடுத்து சொல்லும் விஷயங்கள், அல்லாஹ்விடத்திலே நேர்வழியை கேட்கக்கூடிய விஷயங்கள் அடங்கியிருக்கின்றன. அதற்கு பின்பாக சூரத்துல் பக்கரா துவங்குகிறது. அலிஃப் லாம் மீம் என்று துவங்குகின்ற இந்த அத்தியாயம் சூரத்துல் பக்கரா என்று இந்த அத்தியாயத்திற்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது. பக்கரா என்றால் பசுமாடு என்று பொருள் கொள்ளப்படுகிறது. இந்த ஒன்னாம் ஜுசுவிலே இருக்கக்கூடிய சுமார் நூற்றி நாற்பத்தி ஒரு வசனங்கள், பக்கராவினுடைய நூற்றி நாற்பத்தி ஒரு வசனங்களிலே ஒரு பசுமாட்டை குறித்து அல்லாஹ் மிக விலாவரியாக பேசியிருக்கிறார். எனவேதான் இந்த அத்தியாயத்திற்கு சூரத்துல் பக்கரா என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜுசுவிலே அல்லாஹு தாலா முஃமின்களை பற்றி சொல்ல துவங்குகிறான். தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல்லில் முத்தகீன். இது அல்லாஹுடைய வேதம், இதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஹுதல்லில் முத்தகீன், அல்லாஹுவை பயந்தவர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியது என்று அல்லாஹு தாலா முஃமின்களிலே முத்தகீன்கள் குறித்து சொல்கின்றான். அடுத்து காபிர்களை குறித்து அல்லாஹ் சொல்கின்றான். சவாவுன் அலைஹிம் அந்தர்த்தஹும் அவலம் துந்திர்ஹும் லா யுமினூன். நீங்கள் அவருக்கு அவர்களுக்கு அந்த நிராகரிப்பாளர்களுக்கு எச்சரிக்கை செய்தாலும் சரி, எச்சரிக்கை செய்யாவிட்டாலும் சரி, இது ரெண்டுமே அவர்களுக்கு சமமானதுதான். அந்த மக்களிடத்தில் நீங்கள் நல்லதை எடுத்து கூறினாலும் நல்லதை எடுத்து கூறாமல் இருந்தாலும் எல்லாமே சமமானதுதான். அந்த மக்கள் நம்பிக்கை கொள்ளப் போவதில்லை என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். அடுத்து அல்லாஹு தாலா முஃமின்கள் காபிர்கள் குறித்து சொல்லிவிட்டு நயவஞ்சகர்கள் குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான்.
அவர்கள் உங்களை பார்த்தால் நாங்க உங்களோட தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. காலு இன்னா மாக்கும், நாங்க உங்களோட தான் இருக்கிறோம் என்று சொல்லுவார்கள். அவர்களை, அதாவது நம்முடைய எதிராளிகளை, அல்லாஹுடைய அந்த ஏகத்துவத்தை மறுக்கக்கூடியவர்களை பார்த்தால், காபிர்களை பார்த்தால் நாங்க உங்க கூட தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலையில்லாதவர்கள் முஃமின்கள் என்றால் அவர்கள் உறுதியாக இருப்பார்கள். அல்லாஹுவை மறுக்கின்ற காபிர்கள் தன்னுடைய கொள்கையில நிலையாக இருப்பார்கள், மறுப்பு கொள்கையிலே. ஆனால் இந்த முனாஃபிக்கீன்கள் என்று சொல்லப்படுகின்ற நயவஞ்சகர்கள் முஸ்லிம்களை பார்த்தாலும் உங்க கூட நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. காபிர்களை பார்த்தாலும் உங்களோட தான் நாங்க இருக்கிறோம், நாங்க அவங்கள பரிகாசம் பண்றதுக்காக வேண்டி அவங்க கூட இருந்தோம், நக்கல் கேலி கிண்டல் செய்வதற்காக வேண்டி அவர்களோடு இருந்தோம், ஆனா உங்க கூட தான் நாங்க இருப்போம் என்று சொல்லுகின்றார்கள். இப்படி மிக தெளிவான முறையிலே வேதமறை குர்ஆனுடைய துவக்கத்திலேயே முஃமின்கள் யார், அல்லாஹுவை மறுக்கக்கூடிய காபிர்கள் யார், இந்த இரண்டு நிலைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நயவஞ்சகர்கள் யார் என்பதை மிக தெளிவாக அல்லாஹ் சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா மனித படைப்பை குறித்து சொல்கிறான். ஆதிபிதா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைக்கின்ற அந்த நிகழ்வை இந்த ஒன்னாம் ஜுசுவிலே குறிப்பிடுகின்றான். அப்போது வானவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், உன்னை வணங்கி வழிபடுவதற்கு, உன்னை துதிபாடுவதற்கு நாங்கள் இருக்கின்றோமே, எதற்காக வேண்டி இந்த மனித படைப்பை படைக்கப் போகிறாய் என்று அல்லாஹ்விடத்திலே அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துகிறார்கள். அல்லாஹ் மனித சமுதாயத்தை படைக்கப் போகிறேன் என்று சொன்னபோது ஏற்கனவே அல்லாஹுடைய படைப்புகளாக இருக்கக்கூடிய வானவர்கள், நாங்கள் தான் உன்னை துதிபாடிக் கொண்டிருக்கின்றோமே, இன்னொரு படைப்பு எதற்காக வேண்டி என்று கேட்டபோது அல்லாஹ் அது குறித்து உண்டான விஷயம் உங்களுக்கு புரியாது என்பது போல் சொல்லிவிட்டான். அந்த வேளையிலே ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா சில பெயர்களை கற்றுக் கொடுத்தான் என்றெல்லாம் இந்த ஒன்னாம் ஜுசுவிலே அல்லாஹ் மிக தெளிவாக பேசுகிறான். அதற்கு பின்பாக வானவர்கள் காலு சுபஹானக்கலா இல்மலனா இல்லாமா அல்லம்தனா, எங்களுக்கென்று எந்த ஞானமும் இல்லையே, நீ அறிவித்துக் கொடுத்ததை தவிர, உன்னிடத்திலிருந்து தெரிந்து கொண்டதை தவிர எங்களுக்கென்று தனிப்பட்ட ஞானம் இல்லை என்று வானவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை அந்த இடத்திலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே உறுதிப்படுத்திக் கொள்கிறார்கள். அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். அவர்களுடைய விலா எலும்பிலே இருந்து ஹவ்வா அம்மையாரை படைத்தான். அவர்களை சொர்க்கத்திலே வாழச் செய்தான். நீங்கள் இந்த சொர்க்கத்திலே நீங்கள் நன்றாக சாப்பிடுங்கள், புசியுங்கள், ஆனால் ஒரே ஒரு மரத்திற்கு அருகாமையிலே நீங்கள் செல்ல வேண்டாம், அந்த மரத்தை நீங்கள் நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். ஆனால் ஷைத்தானுடைய தூண்டுதல் மூலமாக அந்த மரத்தை நெருங்கி அந்த மரத்தினுடைய கனியை புசித்தார்கள். அதற்கு பின்பாக இந்த காரியத்தை செய்ததற்காக வேண்டி அவர்கள் பூமிக்கு இறக்கி வைக்கப்படுகிறார்கள் என்று இந்த ஒன்னாம் ஜுசுவிலே அல்லாஹ் மிக தெளிவான முறையிலே எடுத்துச் சொல்கிறான். பூமிக்கு இறக்கப்பட்ட ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அம்மையார் அவர்களும் வெவ்வேறு திசையிலே பிரிந்து இந்த பூமியிலே இறக்கப்பட்டார்கள். அதற்கு பின்பாக நீண்ட காலங்களுக்கு பின்பாக ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டார்கள் என்றெல்லாம் குர்ஆனுடைய விரிவுரைகள் நமக்கு சொல்லுகின்றன. இதற்கு முன்பாக அல்லாஹு தாலா ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உருவத்தை செய்து வானவர்களை கண்ணியப்படுத்த சொன்னான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்ய சொன்னான், அவர்களை மரியாதை செய்ய சொன்னான். எல்லா மலக்குமார்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரியாதை செய்தார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை தானே. ஆனால் ஷைத்தான் சொன்னான், நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், மண்ணால் படைக்கப்பட்ட ஒருவருக்கு நான் மரியாதை செய்ய முடியாது என்று சொல்லி அல்லாஹுடைய அந்த உத்தரவுக்கு மாறுபட்டான், மாறு செய்தான். எனவே ஷைத்தான் வானத்திலிருந்து, வான்மண்டலத்திலிருந்து, சொர்க்கத்திலே இருந்து வெளியேற்றப்பட்டு விரட்டி அடிக்கப்பட்டவன் என்கின்ற நிலைக்கு தள்ளப்பட்டான். இதுவெல்லாம் ஒன்னாம் ஜுசுவிலே அல்லாஹு தாலா மிக விலாவரியாக பேசி வருகிறார். இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே அல்லாஹுக்கு சுபஹானஹு தாலா முஃமின்கள் யார், காபிர்கள் யார், முனாஃபிக்கின்கள் யார், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய படைப்பு எப்படி, அந்த படைப்புக்கு முன்பாக மலக்குமார்கள் என்னவெல்லாம் சொன்னார்கள், அது குறித்து உண்டான குர்ஆனுடைய வசனங்களுடைய மொழிபெயர்ப்பு எத்தகைய தாக்கத்தை, விவரங்களை நமக்கு சொல்லித் தருகின்றன என்பதையெல்லாம் இந்த இடத்திலே நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம்.
அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த வேதத்தினுடைய நிலைப்பாட்டையும் மிக தெளிவாக சொல்லிவிட்டான். இந்த வேதத்திலே எந்த விதமான சந்தேகமுமே இல்லை என்பதை மிக தெளிவாக இந்த வேதமறையின் வாயிலாக தெளிவுபடுத்தி விட்டான். அடுத்து அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த குர்ஆனுடைய வார்த்தைகளின் வழியாக அறைகூவல் விடுகிறான். நீங்கள் இந்த குர்ஆனை போன்ற ஒரு குர்ஆனை கொண்டு வர முடியுமா என்று கேட்கிறான். சரி, இந்த குர்ஆனுடைய அத்தியாயத்தை போன்று ஒரு அத்தியாயத்தை கொண்டு வர முடியுமா என்று கேட்கிறான். சரி, ஒரே ஒரு வசனத்தையாவது கொண்டு வர முடியுமா? நீங்கள் மாத்திரமல்ல, எல்லோரையும் நீங்கள் ஒன்று திரட்டி முழு பலத்தையும் சேகரித்து நீங்கள் இந்த குர்ஆனுடைய வசனத்திற்கு நிகரான ஒன்றை கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்று அறைகூவல் விடுகின்ற இந்த நிகழ்வுமே ஒன்னாம் ஜுசுவிலே இருக்கின்றன. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த ஒன்னாம் ஜுசுவிலே காபிர்களுக்கு, அல்லாஹுவை மறுக்கக்கூடியவர்களுக்கு உதாரணம் சொல்வதற்காக வேண்டி ஒரு கொசுவை உதாரணப்படுத்துகிறான். அப்போது அல்லாஹ் அல்லாஹ் உதாரணம் காட்டுகின்ற அந்த கொசுவை குறித்து காபிர்கள் கேட்டார்கள், என்ன அல்லாஹ் உதாரணம் காட்டுவதற்கு ஒன்றுமே இல்லையா? அல்லாஹ் பதில் சொன்னான், இன்னல்லாஹ லா யஸ்தஹி ஐ யத்ரிப மஸலம் மா பஉதா. கொசுவையோ அதைவிட அற்பமானதையோ கொண்டு உதாரணம் காட்டுவதற்கு அல்லாஹ் ஒருபோதும் வெட்கப்பட மாட்டான் என்கின்ற அந்த செய்தியையும் இந்த ஒன்னாம் ஜுசுவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு அருளி இருக்கிறான். அதே போன்று அல்லாஹு தாலா இஸ்ராயேல் மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை சொல்லி காட்டுகின்றான். யாபனி இஸ்ராயீல் அதுக்குரு நிஅமத்தி அல்லத்தி அன்அம்து அலைக்கும் வ அன்னி ஃபல்லல்துக்கும் அலல் ஆலமீன். உலகத்தார்களை விட உங்களை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கின்றோமே, மேன்மைப்படுத்தி வைத்தோமே, அல்லாஹுடைய அருட்கொடைகளை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்றெல்லாம் அல்லாஹு தாலா பனு இஸ்ரவேலர்களுக்கு அவன் செய்து காட்டிய அந்த உபகாரங்கள் குறித்து மிக தெளிவாகவே அந்த சமுதாய மக்களை பார்த்து வேதமறை குர்ஆனின் வாயிலாக ஒரு கேள்வியை எழுப்பி காட்டுகிறான். இந்த ஒன்னாம் ஜுசுவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிக தெளிவான பல்வேறு விஷயங்களை நமக்கு சொல்லித் தருகிறான். நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள், நீங்கள் அனைவரும் இங்கே இருந்து கீழே இறங்கி சென்று விடுங்கள் என்றெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அம்மையார் அவர்களையும் சொர்க்கத்தில் இருந்து வெளியேற்ற விஷயங்களையும் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறான். அது மாத்திரமல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உலகத்திலே இறை மறுப்பாளர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்பது குறித்தும் மிக தெளிவாக பேசியிருக்கிறான். மனிதர்களும் கற்களும் நரகத்தினுடைய எரி பொருட்கள் என்று சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுவை மறுத்தார்களே அவர்கள் நரகத்திலே எரியக்கூடிய எரி பொருட்களாக, எரிகட்டைகளாக, விறகுகளாக, இப்படியெல்லாம் அல்லாஹு தாலா தன்னை மறுத்தவர்கள் குறித்து உண்டான விஷயத்தை மிக தெளிவான முறையிலே ஒன்னாம் ஜுசுவிலே சொல்லி காட்டியிருக்கிறான். அது மாத்திரமல்லாமல் நீங்கள் அல்லாஹுவை இப்படியே மறுத்து வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் உஇத்தத்தில் காஃபிரீன், நரகம் அல்லாஹுவை மறுத்தார்களே அவர்களுக்காக வேண்டியே சித்தப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற எச்சரிக்கையையும் அல்லாஹு தாலா சொல்லியதோடு மாத்திரமல்லாமல் முஃமினாக இல்லாமல், முஸ்லிமாக இல்லாமல், காஃபிராக இல்லாமல் இடைப்பட்ட நிலையில் இருக்கிறார்களே அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லுகின்ற போது உங்களுடைய உள்ளத்திலே ஒரு நோய் இருக்கிறது என்று சொல்லி காட்டுகின்றான். இப்படி இந்த ஒன்னாம் ஜுசுவிலே எண்ணற்ற செய்திகள் நமக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ரமலானுடைய காலம் நீண்ட நிறைய நேரங்கள் எல்லாம் எடுத்துக்கொள்வதற்குண்டான ஒரு சாத்திய கூறுகள் இல்லை. எனவே சுருக்கமாக ஒன்னாம் ஜுசுவினுடைய சாராம்சம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல இருந்து இன்ஷா அல்லாஹ் கேள்விகள் கேட்கப்படும். அப்படி கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு சரியான பதிலை வழங்கி அதற்குண்டான பரிசை, அன்பளிப்பை பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா வேதமறை குர்ஆனை ஓதி அதை புரிந்து அதை நம்முடைய வாழ்க்கையிலே முழுமையான முறையிலே கொண்டு வருவதற்கு நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.